வணக்கம். இந்த காணொளி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் வாழ்கிற தமிழர்கள், நீங்கள் இலங்கையில் வாழ்கிற தமிழர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா, உங்களுக்கு இலங்கையில் உங்களை மாதிரியே வாழக்கூடிய தமிழர்கள் கூட பிஸ்னஸ் ஒன்றா சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து ஆரம்பிக்கணும்னு இன்டென்ஷன் இருந்தால், தனியாக பண்ணுறதை விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது ஒரு எஃபெக்டிவ் அதிகமாக இருக்கும், க்ரோத் அதிகமாக இருக்கும், ஸ்பீடு அதிகமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து பண்ணும்போது. அப்போது உங்களுக்கு இந்த இன்டர்ன்ஷிப்பாக இருந்தால் இந்த யூடியூப் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்ட ஒரு ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க்கு, அந்த ஃபேஸ்புக் குரூப்போட பேர் பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர் வணிகக்குழு. அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரியே இந்த வீடியோவை பார்த்துட்டு இலங்கை தமிழர்கள் யாராவது உங்களை மாதிரியே மைண்ட் செட் இருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களோட பார்ட்னர்ஷிப்பை சேர்ந்து பண்ணணுங்கிறவங்கள இந்த ஃபே இந்த வீடியோவை பார்த்துட்டு ஜாயின் பண்ணி விடுப்பாங்க இந்த ஃபேஸ்புக் குரூப்பில். நீங்கள் அவங்க கூட சேர்ந்து நீங்கள் ஃபர்தராக வந்து மூவ் பண்ணி நீங்கள் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து நீங்கள் வந்து தொழிலை தொடங்கி நீங்கள் பார்ட்னர்ஷிப் மூவ் பண்ணி ஸ்பீடாக எஃபெக்டிவாக கொண்டு போய்க்கலாம். தனியாக போடுறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது அது எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் நாங்கள் அதிக லாபம் கொடுக்கக்கூடிய அதிக லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்களை நாங்கள் ரெகுலராக ஷேர் பண்ணுவோம். அந்த அதிக லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்கள் பிஸ்னஸ் டீட்டெயில்ஸை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த தொழிலை நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து அந்த குரூப்பில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய கூடயே நீங்கள் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து நீங்கள் வந்து தொழில் ஆரம்பிச்சுக்கலாம். தனியாக பண்ணுறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு சக்ஸஸ் அதிகமாக இருக்கும், க்ரோத் அதிகமாக இருக்கும், ஸ்பீடு அதிகமாக இருக்கும், எல்லாம் உங்களுக்கு இன்க்ரீஸாக ஸ்பீடாக மூவ் பண்ணி போய்க்கலாம். நன்றி, வணக்கம். இன்னும் இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நலத்திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.